இந்த இரண்டாவது மாநாட்டிலையும் vijay அவருடைய அம்மா அப்பா தான் கலந்துக்கிட்டாங்க. சங்கீதா அவங்களோ அவங்களுடைய குடும்பத்துல யாருமே கலந்துக்கல. அதே போல மாநாட்டுக்கு வந்த ஒரு பிரபலத்தை வெளியேறு வெளியேறுன்னு வெளியே அனுப்பியிருக்காங்க. இவ்வளவு கோடி செலவு பண்ணிருக்கீங்க, எங்க இருந்துச்சு பணம்னு உளவுத்துறை விசாரணை பண்றாங்களா? வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், பிரபல நடிகர் vijay அவர்கள் அரசியல் ஆரம்பிச்சு இப்ப அரசியல்ல இரண்டாவது முறையா மாநாட்டையும் நடத்தியிருக்காரு. இந்த மாநாடு மிகப்பெரிய மாநாடா பார்க்கப்படுது. இந்த மாநாட்டுல பாத்தீங்கன்னா எவ்வளவோ லட்சம் பேர் கலந்துருக்காங்க. அதிலும் சொல்ல போனா காலையில இருந்து நிறைய புகார்களும் வந்துட்டு இருக்கு. சாப்பாடெல்லாம் அதிகமான விலைக்கு விற்கிறாங்க அப்படின்னு எல்லாம் கூட கோபத்தோட எல்லாரும் பேசியிருந்தாங்க. அந்த வகையில இந்த மாநாட்டுல vijay அவருடைய அம்மா அப்பா மட்டும்தான் கலந்துருக்காங்க, வேற யாரும் கலந்துக்கல. சொல்ல போனா சங்கீதா அவங்களோ, அதாவது அவங்க எப்பவுமே கலந்துக்கிறது இல்ல. vijay அவருடைய பெரிய மாநாடு முதல் மாநாட்டிலையும் கலந்துக்கல, இதுலயும் கலந்துக்கல. குடும்பத்தை அரசியல் பக்கம் அவர் கொண்டு வர வேண்டாம்னு சொல்லிதான் இந்த முடிவுல இருக்காரு. அதனால அவங்க எல்லாம் கலந்துக்கிறது இல்ல அப்படிங்கிற செய்திகள் ஒரு பக்கம் போனாலும் எல்லாருமே கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, இந்த மாநாட்டுக்கு வந்து பிரபலமான பத்திரிகையாளர் ஒருத்தர் வந்திருக்காரு, முக்தார். அவர் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிராக பேசின ஒருத்தர்னு சொல்லலாம். அவர் பேசின வீடியோக்கள் எல்லாம் வைரல் ஆனதை தொடர்ந்து இவரே வந்து இந்த tvk கூட்டம் நடந்த மாநாட்டு இடத்துக்கு வந்து போயிருக்காரு. அங்க இருந்த எல்லாருமே வெளியேறு வெளியேறு முக்தார் வெளியேறு அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு அங்க இருந்து அவரை அனுப்பியிருக்காங்க. ஏற்கனவே vijay அவர்கள் பாத்தீங்கன்னா தொண்டர்கள் வந்து கட்சியில வந்து அமைதியா இருக்கணும், ஒழுங்கு விவாதங்கள் எல்லாம் ஒரு சிலது ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட நிறைய விஷயங்கள் அவர் சொல்லியிருப்பாரு. ஆனா அதையும் மீறி இவரை வெளியே அனுப்புனது, இந்த வீடியோலாம் பார்த்துட்டு vijay அவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் இருக்கு. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாம vijay அவர் இந்த மாநாட்டுக்காக பல கோடி செலவு பண்ணியிருக்காராம். கிட்டத்தட்ட 1000 கோடி வரைக்கும் செலவு பண்ணியிருக்காங்களாம். இதுக்காக ஃபண்டு செஞ்சது யாரு அப்படின்னு விசாரணையெல்லாம் நடத்திட்டு இருக்காங்க. அதிமுக தரப்புல இருந்தும் இது தொடர்பான தீவிரமான விசாரணைகள் நடத்திட்டு இருக்காங்களாம். ஏற்கனவே மாநாட்டுக்கு மாவட்ட நிர்வாகம் கடுமையான உத்தரவுகள் எல்லாம் பிறப்பிச்சிருக்காங்க. லட்சக்கணக்கானோர் பங்கேற்பார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுறதுனால மாநாடு சீரா நடைபெறுவதை உறுதி செய்யும் வகையில் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை எல்லாம் வந்து பலப்படுத்தி இருந்தாங்க. போக்குவரத்து நெரிசல் இப்படி நிறைய விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாநாட்டுக்காக இவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க. 500 மீட்டர் நீளமுள்ள மேடையெல்லாம் அமைச்சிருக்காங்க. இவ்வளவு தூரம் வந்து செலவு பண்ணது எப்படின்னு சொல்லி விசாரணைகள் போயிட்டு இருக்கிறதா கூட சொல்றாங்க. தமிழக அரசியல்ல திராவிட கட்சிகளுக்கு ஒரு நம்பகமான மாற்றா தங்களை முன்னிறுத்த tvk லட்சியத்தை இந்த மாநாட்டை வந்துட்டு ஏற்பாடு பண்ணி பிரதிபலிக்கிறாங்க அப்படின்னும் அரசியல் பார்வையாளர்கள் கருதுகிறாங்க. vijay அவருக்கு வரவிருக்கும் தேர்தல் சவாலுக்கு முன்னதா தன்னோட அமைப்போட பலத்தை வெளிப்படுத்த கட்சி தொண்டர்களை உற்சாகப்படுத்த இந்த மாநாடு ஒரு வாய்ப்பா அமைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. 3000க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்க. இருந்தாலும் இவங்க பண்ண செலவுக்கெல்லாம் கூட நிறைய கேள்விகள் கேட்டுட்டு இருக்காங்களாம். சொல்லப்போனா அதிமுக கூட இவ்வளோ பெரிய இரண்டு மாநாடை நடத்தினது இல்லை, ஆனா இவங்க நடத்தியிருக்காங்க அப்படின்னும் அரசு மேலிடமும் உளவுத்துறையும் கூட சில விசாரணைகள் பண்ணிட்டு இருக்கிறதா செய்திகள் போயிட்டு இருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.